நான் தனி ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்று யாருமே தனியர்களாக இல்லை. ஏன் அப்படின்னா அனைவருடைய போர்ட்ஃபோலியோ பங்கு தொகுப்புமே வந்து இறக்கத்தை தான் சந்தித்திருக்கிறது. பலருக்கு சிகப்புக்கு போயிடுச்சு. இப்போ நான் மட்டும் தனியாக இருக்கேனே அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு மனிதர் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள சில மாநிலங்கள் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அனைத்து பங்கு குறியீடுகளுமே வந்து சரிவைத்தான் சந்தித்திருக்கின்றன. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ட்ரம்பினுடைய டேரிஃப்ஸ், அவர் போட்ட வரிகளினால் அனைத்து பங்கு சந்தைகளுமே வந்து ப்ளீடிங் ரெட் என்று சொல்லக்கூடிய குருதி ஓட்டம், குருதி புனல் அப்படிம்பாங்களா, அந்த அளவுக்கு சிகப்பா வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் எதற்காக அந்த டேரிஃப் விதிச்சிருக்காரு, இந்தியாவில் அதற்கான தாக்கம் என்ன, அதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. அமெரிக்க குடியரசுத் தலைவர் ட்ரம்ப் இதற்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸ். நீ என்னை எப்படி நடத்துறியோ நான் அதுபோல உன்னை நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். இதற்கு சான்றாக அவர் காட்டக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட் டெபிசிட். ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறத என்னன்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்களும் நானும் வணிகம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து உங்ககிட்டேருந்து 100 ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன், நீங்கள் எங்கிட்டேருந்து 80 ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேருக்கும் இடையிலான ட்ரேட் டெபிசிட், உங்களுக்கு வந்துட்டு 20 ரூபாய் டெபிசிட், எனக்கு 20 ரூபாய் சர்ப்ளஸ். ஏன்? நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, நானும் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், உங்களுடைய நான் இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்பொழுது எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் குறைவாக இருந்தால் ஏற்படக்கூடியதுதான் ட்ரேட் டெபிசிட். இப்படி எந்த நாடுகளுடன் எல்லாம் இதற்கு வந்து ட்ரேட் டெபிசிட் இருக்கோ அவங்க எல்லாருமே எங்களுக்கு கூடுதலான வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் சொல்றார். சீனாவினுடன் அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் மட்டும் 295 பில்லியன் டாலர், 300 பில்லியன் டாலர் அளவுக்கு கூடுதலாக சைனாவிலிருந்து பொருள்களை இவங்க வந்து இறக்குமதி செய்கிறாங்க. அவங்க ஏற்றுமதி செய்யறதுக்கும் இறக்குமதி செய்யறதுக்கும் உண்டான வேறுபாடு 300 பில்லியன் டாலர். இந்த அமௌண்ட் வந்து காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சைனா எங்களுடன் விதிக்கக்கூடிய மிக அதிக அளவிலான வரி தான், அதனால அவங்க மேலே நாங்கள் வரி போட்டு அதே அளவு பணத்தை யூஎஸ்க்குள்ள திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தொடங்கப்பட்டதுதான் இந்த ட்ரேட் வார். இந்த வணிக போர் வந்து சைனாவுக்கும் அமெரிக்காவும் நடக்கக்கூடிய அந்த வணிக போர்ல அனைத்து நாடுகளும் சிக்கிக்கொண்டு இப்போது தவிக்கின்றன. இந்தியாவுக்கு 26 விழுக்காடு வரி அப்படிங்கிற மாதிரி ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதை எப்படி கணக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பார்த்தீங்கன்னா 2023 87.4 பில்லியன் டாலர்கள் அளவுக்கு அந்த நாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது அமெரிக்கா இந்தியாவிலிருந்து 87.4 பில்லியன் டாலருக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்க கிட்ட 41.8 பில்லியன் டாலர் தான் வந்துட்டு இறக்குமதி செஞ்சிருக்கோம். இந்த கேப் நமக்கு வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45.7 பில்லியன் டாலர். அதே நேரத்தில் அவங்களுக்கு அதே ட்ரேட் டெபிசிட்டாக இருக்கிறது 45.7 பில்லியன் டாலர். இந்த 45.7 அப்படிங்கிறது நம்மகிட்டேருந்து அவங்க இறக்குமதி செஞ்ச, நம்ம ஏற்றுமதி செஞ்ச 87.4 பில்லியன்ல எவ்வளவுன்னு பார்க்கிறாரு.
அது வந்து 52 விழுக்காடு. அதாவது அந்த வேறுபாடு வந்து 52 விழுக்காடு. அப்படிங்கும்போது அந்த 52 விழுக்காடுமே கூட நீங்கள் விதிக்கக்கூடிய வரியினால தான் வந்து எங்களுக்கு வந்து வந்திருக்கு. அதனால உங்ககிட்டேருந்து அதுலேருந்து பாதியை நான் திரும்ப வாங்க போறேன், நான் வந்துட்டு பெருந்தன்மையாக நடந்துக்கிறேன், உங்ககிட்டேருந்து பாதியை மட்டும் தான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் 26 விழுக்காடு வரி விதிச்சிருக்காரு. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். அவர் வரி விதிச்சிட்டாரு, சரி, நமக்கு அதனுடைய இம்பாக்ட் தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதில் நம்மளுடைய நாட்டினுடைய இணையதளத்தில், அரசு இணையதளத்தில் போய் எதெல்லாம் நம்ம அதிக அளவில் அவங்களுக்கு வந்துட்டு ஏற்றுமதி செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 2025 ஏப்ரல்லேருந்து டிசம்பர் முடிந்த அந்த நிதியாண்டு வரைக்கும் நமக்கு வந்து தகவல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா $5 பில்லியன் அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோன் நம்மளோட மிக அதிக அளவில் போகிறது இந்த நிதியாண்டில் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் தான் நம்ம வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்கோம், $5 பில்லியன். அதுக்கு அடுத்தபடியாக வைரம், டைமண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் $3.6 பில்லியன். அதை தவிர மெடிசின், அந்த ரீட்டைல் சேல்ஸுக்கு உண்டான மெடிசின் பார்த்தீங்கன்னா $2.8 பில்லியன். அதை தவிர வேனமே ஷ்ரிம்ப், அதாவது அந்த இறால் இருக்கு இல்லையா, அவந்தி ஃபீட்ஸ், அபெக்ஸ் ஃப்ரோசன்லாம் வந்து உருவாக்கி தரக்கூடிய அந்த இறால் $1.4 பில்லியன் நம்ம ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். அடுத்து தங்கம், கேன்சருக்கு உண்டான மருந்துகள், ஃபோட்டோவோல்டாயிக் செல்ஸ், அதாவது இந்த சோலார் பேனல்ஸில் வைக்கக்கூடியது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோ பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வெஹிக்கிள்ஸுக்கான அதர் பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடியது வந்து கிட்டத்தட்ட 694 மில்லியனுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மிக அதிக அளவில் அமெரிக்காவை சார்ந்திருக்கக்கூடிய துறைகள். இதில் வந்து அமெரிக்காவை அதிகமாக சார்ந்திருக்கக்கூடிய துறைகள். அதே நேரத்தில் எந்தெந்த நிறுவனங்கள் அதிக அளவில் ரெவென்யூ வந்துட்டு அங்கேருந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸுக்கு 15.4 விழுக்காடு அமெரிக்காலேருந்து வருது. அவங்களுக்கு ஆக்சுவலாக யூகேலேருந்து தான் மிக அதிகமான அளவில் வருது. நம்மளுடைய IT sector மிக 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 அதிக அளவில் வந்துட்டு வருமானம் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சகிலிட்டி இந்தியா என்ற நிறுவனம் வந்துட்டு 100 விழுக்காடு பிஸ்னஸ் சப்போர்ட் அந்த பேக் எண்ட் இருக்கு இல்லையா, அது அங்கிருந்தால் வருமானம் வருகிறது. பிர்லா சாஃப்ட்டுக்கு 85, எம்பசிஸுக்கு 81.43, கிரானுல்ஸ் இந்தியா அவங்க வந்து ஃபார்மசூட்டிகல்ஸ் 77 விழுக்காடு. அதே பார்த்தா இ கிளர்க் சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா 76 விழுக்காடு, நாட்கோ ஃபார்மா 70 விழுக்காடு, அவந்தி ஃபீட்ஸ் நான் இப்போ சொன்னேன் ஸ்ரீ அவங்களுடைய 69 விழுக்காட்டு வருமானம் அங்கிருந்தா வருகிறது.
Zensar Technologies, First Source Solution, இது மாதிரி பல ஐடி நிறுவனங்கள் அங்கிருந்தால் வருகிறது. டாடா மோட்டார்ஸுக்கு இருபதுலேயே ஓரளவுக்கு 10 விழுக்காட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் 15 விழுக்காடு மட்டுமே அங்கிருந்து வருகிறது. ஐடி நிறுவனங்களுக்கு நேரடியான டாரிஃப் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, இப்போ அந்த நாட்டில் அவங்க அந்த கிளைண்ட்ஸ் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த அந்த செலவுகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு குறைக்க தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது கண்டிப்பாக அமெரிக்காவே அதிக அளவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு முடிவு தான். ஏன்னா உள்ளே வர்ற பொருளுடைய விலை வந்துட்டு கூட கூட அங்கே இன்ஃப்ளேஷன் கூடும், அங்கே வந்து ஸ்பெண்டிங் பவர் வந்து குறையும். அப்படி இருக்கும்பொழுது நிறுவனங்களும் பாதிக்கப்படும். அந்த நிறுவனங்கள் ஐடிக்கு செலவழிக்கிறதுக்கான வருமானத்தை அந்த அந்த செலவை வந்துட்டு கட்டுப்படுத்த தொடங்குவாங்க. அப்படி கட்டுப்படுத்த தொடங்கினால் அதை மிகவும் சார்ந்திருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்களுக்கு பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பெரிய துறையான ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஃபார்மா அவங்கள சார்ந்திருந்தாலும் இப்போதைக்கு அதனுடைய டேரிஃபை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் மூச்சு விட்டாங்க. ஆனால் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கார், ஃபார்மாக்கு இதுவரை நீங்கள் பார்க்காத அளவுக்கு டேரிஃபை நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டார். அந்த பயத்திலையும் பங்குச்சந்தை இறங்கி கொண்டிருக்கிறது. இதை தவிர நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த வனமே ஷ்ரிம்ப் என்று சொல்லக்கூடிய அந்த இறால் இருக்கு இல்லையா, அந்த துறையும் வந்துட்டு பாதிக்கப்படும். இதை தாண்டி அனைத்து துறைகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே, ஈவன் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுமே பயப்படக்கூடிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் வந்து ஒரு மேஜர் கன்சியூமரிஸ்ட் கண்ட்ரி. பல நாடுகளிலிருந்து வாங்கி அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது தடைபட தொடங்கினால் ஒரு சங்கிலி போன்ற ஒரு பிணைப்பு இருக்கு இல்லையா, அந்த குளோபலைசேஷனுக்கு அப்புறம் உண்டான அந்த சங்கிலி தொடர் அறுபடும். அது வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை வந்து அடையும். இது வந்துட்டு அந்த நாட்டுக்கு மட்டும் உண்டான பிரச்சனை இல்லை. அங்கே கிரேட் டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவில் மந்த நிலை வந்தால், 1939 1929 வந்தது போன்ற அந்த மந்த நிலை வந்தால் மிகப்பெரிய தாக்கத்தை உலக அளவில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பயப்படுறாங்க. நேரடியான பாதிப்பு குறைவாக இருக்கும், ஆனால் மறைமுகமான பாதிப்புகள் மூலமாக இது ஒரு பெரிய சங்கிலி தொடர். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த டொமினோஸ் கார்ட்ஸ் அப்படிம்பாங்க, அது மாதிரி தான் உலகத்தில் உள்ள அனைத்து அந்த வர்த்தகங்களுமே இருக்குது. அதனால தான் 2008 லேசாக அமெரிக்காவில் பிரச்சனை வந்து அதை தட்டினா அங்கே உள்ள அனைத்து நாடுகளுமே வந்து பாதிக்கப்பட்டது. அதுபோல் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய பிரச்சனையும். இதை வந்து இப்போதைக்கு தீர்க்கக்கூடிய வழிகள், அதை வெளிச்சம் வந்து எங்கேயுமே தெரியல. ஏன்னா அவர் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது, இதை நாங்கள் செஞ்சது சரிதான் அப்படிங்கிற பிடியில் வந்துட்டு இருக்காரு. சைனாவும் ரிட்டாலியேட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியா ரிட்டாலியேட் பண்ணல, அதை குறைத்து கொள்ளலாமா வரிகளை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக குறுகிய கால நோக்கில் பங்குச்சந்தையில் தாக்கத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. அடிக்கடி சொல்கிறாங்க நல்ல வாய்ப்பு நல்ல வாய்ப்புன்னு, ஆனால் நெடுநாளாகவே இந்த வாய்ப்பு இருந்துக்கிட்டே தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு நீங்கள் இதுலேருந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியாத நிலை கூட வரலாம். நல்ல பங்குகளாக இருக்கக்கூடிய, நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கக்கூடிய பங்குகள், எடுத்துக்காட்டுக்கு பங்குகள் சொல்கிறீங்க ஆனால் எதுவுமே சொல்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு கேபிட்டல் மார்க்கெட்ஸ் இருக்கக்கூடிய மிகவும் செலவு குறைவாக இருக்கக்கூடிய பங்குகளான சிடிஎஸ்எல், இவங்கெல்லாம் வந்துட்டு பிஸ்னஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு பிஸ்னஸ். ஆப்வியஸ்லி இப்போ வந்து ஈக்விட்டியை வந்துட்டு வெளியே பணம் போகும், அதனால் வருமானம் குறையும். ஆனால் எப்படி இருந்தாலும் மறுபடி நிறுவனங்கள் வந்து இதற்கு வரும்பொழுது, அதாவது முதலீட்டாளர்கள் திரும்ப வரும்பொழுது இந்த பங்குகளுடைய விலை வந்து திரும்ப கூடுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இண்டெக்ஸ் வந்து என்றைக்குமே இறங்கினாலும் திரும்ப ஏறத்தான் போகுதுங்கும் போது இண்டெக்ஸ்லேயே கூட இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகத்தான் இருக்கிறது. நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் இதை மட்டும் பார்த்துட்டு உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை எடுக்காதீங்க. எங்களுடைய காணொலி இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.